தமிழக அரசால தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த நுகர்பொருள் விநியோக திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா தமிழக அரசு ரேஷன் கடைகள்ல 1 கிலோ பருப்பு 1 லிட்டர் பாமாயில் வந்து வழங்கிட்டு வராங்க. இப்ப வழங்கப்பட்டிருக்க பருப்பு பாமாயில் ரேட்டை வந்து அதிகரிக்க வந்து இப்ப ஆலோசனை வந்து நடத்தப்பட்டுட்டு வருது. பருப்பு பாமாயில் ரேட் வந்து அதிகரிக்க முக்கிய காரணம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ நம்ம டீடைலா பார்க்க போறோம். சோ வெயிட் பண்ணி பாருங்க. தமிழக அரசால தொடங்கப்பட்ட விநியோக திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த நுகர்பொருள் விநியோக திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா லட்சக்கணக்கான மக்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. 2007ஆம் ஆண்டுல இருந்து ரேஷன் கடைகள்ல 1 கிலோ பருப்பு 30 ரூபாய்க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் வந்து அரசு வழங்கிட்டு வராங்க. ஆனா அரசு இந்த 1 கிலோ பருப்பை வெளி சந்தையில 50 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. 1 லிட்டர் பாமாயில 45 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. அதிக ரேட்டுக்கு வாங்கி கம்மியான ரேட்ல வந்து ரேஷன் கடைகளை வந்து கொடுத்துட்டு வராங்க. 2014ல இருந்து 15 வரைக்கும் தமிழக அரசு பருப்பு பாமாயில் கொள்முதலுக்காக 1800 கோடி வந்து மானியம் வழங்கிட்டு வராங்க. இப்ப இந்த 1800 கோடி வந்து 3800 கோடியா வந்து உயர்ந்திருக்கு. இப்ப தமிழக அரசு வந்து 1 கிலோ பருப்பை வெளி சந்தையில 155 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. 1 லிட்டர் பாமாயில 95 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா ரேஷன் கடைகள்ல அதே ரேட்டுக்கு தான் இது வரைக்கும் 1 கிலோ பருப்பு 30 ரூபாய்க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் வந்து கொடுத்துட்டு வராங்க. அதனால பருப்பு பாமாயில் ரேட்டை வந்து அதிகப்படுத்த வந்து இப்ப ஆலோசனை நடந்துட்டு வருது. ஆனா இறுதி முடிவு வந்து இன்னும் எடுக்கப்படல அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிய கழகத்தோட அதிகாரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா ரேஷன் கடைகள்ல பருப்பு பாமாயில் ரேட் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.